Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த அழகான புத்தம் புதிய வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் கோட்டார் இடத்துல பார்த்தீங்கன்னா அப்துல் காதர் ஹாஸ்பிட்டல்மாங்க. இந்த அப்துல் காதர் ஹாஸ்பிட்டல் சமீபம், இந்த அப்துல் காதர் ஹாஸ்பிட்டல் சமீபத்தில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடு, அழகான வீடை பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முஸ்லீம்ஸ் ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ பல முஸ்லீம் நண்பர்கள் நம்மள்ட்ட வந்துட்டு பர்டிகுலராக வந்துட்டு முஸ்லீம் ஏரியாவில் தான் வீடு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு இது நல்ல சூட்டபிள் ஆகும். இந்த வீடு இருக்கிறது வந்துட்டு முஸ்லீம் ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ உங்கள் பாருங்கள், இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தாச்சுன்னா உடனே கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 சென்ட், 2 சென்ட் நிலப்பரப்பில் 1550 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீடு அப்படின்னு சொல்லியாச்சுனாலும் உங்களுக்கு கீழே மேலே அப்படின்ட்டு அமைச்சிருக்காங்க. வீடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டடுன்னு சொல்லியாச்சுன்னா என்னென்ன ஒரு வீட்டில் இருக்கணுமோ எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு கார் பார்க்கிங், 2 சென்ட்னாலும் உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்துட்டு, அதாவது இனோவா ஃபார்ச்சுனர் நிற்காது, பாக்கி உங்களுக்கு சின்ன கார்கள் எல்லாமே நிற்கும். அந்த மாதிரி தான் இந்த கார் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்தாச்சுன்னா பார்த்தீங்கன்னா பெரிய ஹால் ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா கிச்சன் வித் டைனிங் ஹால். ஏன்னா பெரும்பாலும் வந்து வீட்டில் வந்து டைனிங் ஹால் வைக்க மாட்டாங்க. ஸோ இங்கே அடிஷ்னலாக தனியாட்டு வந்து உங்களுக்கு ஒரு டைனிங் ஹால் வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பெட்ரூமாக இருந்தால் கூட 4 பாத்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் 3 பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்டு ஒன்று, அதாவது ஒன்று வந்து காமனாக வெளியே கொடுத்துருக்காங்க. வெளியேன்னா வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாச்சுனாலும் தெரிஞ்சவங்க வந்தால் அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி வீட்டுக்கு வெளியில் ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வசதியும் நிரம்பி தான் வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா தரைதளம் மேல்தளம். இப்போ தரைதளத்தை பார்த்துட்டா இப்போ மேல் தளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. அண்டு ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கு ஃபால் சீலிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்து இந்த வீடை அடி பொலியாட்டு உருவாக்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நாங்கள் எடுக்கிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு 99% வேலை முடிஞ்சாச்சு. ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குற டைமில் உங்களுக்கு வந்துட்டு வீடு கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடை வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு லோன் வசதி தேவைனாலும் உங்களுக்கு லோன் வசதி செய்து தரப்படும். பாருங்கள், ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அவங்க நல்ல அடிஷ்னலாக ஃபால் சீலிங்லாம் பண்ணி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீம்ஸ் ஏரியாவில் இருக்கிறதுனால உங்களுக்கு முஸ்லீம் நண்பர்கள் வாங்குறதுக்கு ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். பெரும்பாலும் எல்லோரும் அப்படி தான் கேட்பீங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஒரு பால்கனி கூட உங்களுக்கு சின்னதாக செட் பண்ணியிருக்காங்க. முன்னால் பாத வசதி எல்லாமே தார் ரோடு தான். ஸோ நல்ல வசதிகள் நிறைஞ்ச இடத்துல தான் இந்த வீடு வந்திருக்குது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 64 லட்சம் கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 64 லட்சம் கேட்குறாங்க. ஸோ சுற்றி corporation area, Nagercoil main corporation ஏரியாவில் அமைஞ்ச இந்த அழகான வீடு பாருங்கள். சுற்றிலும் ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல தான் இந்த வீடு வந்திருக்குது. நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரவோடு டேங்க் எல்லாமே எல்லாமே இந்த வீட்டில் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ வாங்கணும், நீங்கள் குடியேறணும், அவ்வளோதான் பாக்கியை தவிர பாக்கி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கு முடிஞ்சு தான் இருக்குது.
மெயின் சிட்டியில் தான் இந்த வீடு வந்திருக்குது. அப்துல் காதர் ஹாஸ்பிட்டல் சமீபத்தில் தான் இந்த வீடு இருக்குது பாருங்கள். இந்த வீட்டுக்கு அவங்க ஏற்கனவே கேட்குற ரேட் என்னென்னா 64 லட்சம், 64 லட்சம் ரூபா இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குறாங்க பாருங்கள். நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன் அமைஞ்ச வீடு தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.